சமயபுரத்து மாரியம்மனுடைய ஏழு சகோதரிகளை பத்தி உங்களுக்கு தெரியுமா? மாரியம்மனோட சகோதரிகள் எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உலக உயிர்களை நோய்கள்ல இருந்தும் மாய அசுரனோட பிடியில இருந்தும் காத்து ரட்சிப்பதற்காக வேப்ப மரங்கள் நிறைந்த காட்டுல எழுந்து அருள்பாலிக்கிறவங்க தான் சமயபுரத்து மாரியம்மன். தக்க சமயத்துல பக்தர்களோட குறைகளை நிவர்த்தி செய்யறதுனால சமயத்தில் காக்கும் சமயபுரத்து மாரியம்மன் அப்படிங்கிற பெயர் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சமயபுரத்து அம்மனோட வரலாறையும் அதிசயங்களையும் நம்ம நிறையவே கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அவங்களோட ஏழு சகோதரிகள் யாருன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இந்த வீடியோல சமயபுரத்து அம்மனுடைய ஏழு சகோதரிகள் யார் யாரு, அவங்க எங்க இருக்காங்க, அவங்களோட வரலாறு என்னன்னு பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு சமயபுரத்து அம்மனை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காம அம்மனோட பேரை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் வீடியோவை முதல் முறையா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். தமிழகத்துல இருக்க மிகவும் புகழ்பெற்ற சக்தி வாய்ந்த கோவில்கள்ல ஒன்றுதான் சமயபுரத்து மாரியம்மன் கோவில். திருச்சியில இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவுல வடக்கு திசையில மகா சக்தி பீடமா விளங்குறது இந்த சமயபுரம். இந்த கோவில் பதினெட்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த கோவிலோட சமயபுரத்து அம்மன் சிலை வெறும் எழுநூறு இல்லைன்னா எட்நூறு வருடங்களுக்கு முன்னாடி தான் உருவானதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. புராண வரலாறுபடி ராமபிரானோட தந்தையான தசரதரும் அந்த காலத்துல உஜ்ஜயினியை ஆட்சி செஞ்ச விக்ரமாதித்தனும் இந்த அம்மனை தரிசிச்சுட்டு ஆசி பெற்றதாகவும் சொல்றாங்க. அப்போ எவ்வளவு பழமையான எத்தனை தலைமுறைகளா இந்த சமயபுரத்து அம்மன் ஆசி வழங்கிட்டு வராங்க பாருங்க. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து அம்மன் கிட்ட அவங்களோட குறைகளை சொல்லி முறையிடுறாங்க. அதே சமயத்துல அவங்க வேண்டிக்கிட்டது நடந்துருச்சுன்னா வேண்டுதல் செலுத்துற விதமா அவங்க என்ன வேண்டியிருக்காங்களோ அதற்கு ஏத்த மாதிரி அந்த அம்மனுக்கு செஞ்சிடறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே மெய் சிலிர்த்து போகுது. இப்போ சமயபுரத்து அம்மனோட முதல் சகோதரி யாருன்னு பார்க்கலாமா? இவங்களோட முதல் சகோதரி சமயபுரம் முத்துமாரியம்மன். சோழ மன்னன் ஒருத்தர் அவர் தங்கச்சிக்கு சீதனமா கொடுக்கறதுக்காக ஒரு நகரையையும் ஒரு கோட்டையுமே அமைச்சிருக்காரு. அவர் அப்படி உருவாக்குன இடம்தான் இந்த திருச்சி மாவட்டத்துல உள்ள சமயபுரம். பிற்காலத்துல பாண்டிய மன்னர்களோட படையெடுப்பால அது எல்லாமே அழிஞ்சு வேம்புக்காடா மாறி இருக்கு. அதை தொடர்ந்துதான் அங்க ஒரு அம்மன் கோவிலும் உருவானுச்சுன்னு எல்லாரும் சொல்றாங்க. இந்த மாரியம்மன் பல நோய்களை தீர்த்து வைக்கிற கசப்பு சுவையுடைய வேம்பு மரத்தை தான் தலைவிருட்சமா கொண்டிருக்கு. சக்தியோட மற்றொரு நிலைன்னு கூட இதை சொல்றாங்க.
இவங்களோட இரண்டாவது தங்கை புன்னைநல்லூர் மாரியம்மன். தஞ்சாவூர்ல தஞ்சகன் அப்படிங்கிற அசுரனை எதிர்த்து போரிடுறதுக்காக முன்கூட்டியே சிவபெருமான் எட்டு திசைகளிலேயும் சக்திகளை நிறுவுறாரு. திசைக்கு ஒரு சக்தி அப்படிங்கிற விதத்துல எட்டு சக்திகளை நிறுவுறாரு சிவபெருமான். அவர் நிறுவன அந்த சக்திகள்ல கிழக்கு திசைக்கான சக்தி தான் புன்னைநல்லூர் மாரியம்மன். ரொம்ப தொன்மையான காலத்திலேயே சிவபெருமானோட திருவருளால அந்த தலத்திற்கு சக்தி வந்துட்டாங்க. இருந்தாலும் இந்த அம்மன் வழிபாட்டிற்கு வந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது தான். தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னர் ஒருவர், அதாவது வெங்கிஜி மகாராஜ் சத்ரபதி அப்படிங்கிறவரு சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு ஒரு நாள் போறாரு. அன்னைக்கு இரவு அவரோட கனவுல வந்த சமயபுரத்து மாரியம்மன், புன்னை மரங்களுக்கு நடுவுல தான் நான் இருக்கேன், எனக்கு அந்த இடத்திலேயே ஒரு கோவிலை கட்டுங்கன்னு ஆணையிடுறாங்க. அப்போ அங்க அம்மன் புற்று வடிவுல தான் இருந்திருக்காங்க. ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் அப்படிங்கிற மகானோடு வெங்கோஜி மகாராஜா ரொம்ப நெருக்கமா இருந்திருக்காரு. புன்னைநல்லூர் மாரியம்மன் திருவடிவம் வர்றதுக்கு காரணமே அந்த மகானான சதாசிவ பிரம்மேந்திரர் தான். இந்த தஞ்சைக்கு கிழக்கு திசையில இந்த தலத்துல அம்மன் புற்று வடிவுல சுயம்பு மூர்த்தியா அருள்பாலிக்கிறாங்க. மூலவர் புற்று மண்ணால ஆனதுனால மூலவரான அம்பாளுக்கு திருமுழுக்கு செய்யறதில்ல, தைல காப்பு மட்டும்தான் சாத்துறாங்க. அம்பாளுக்கு ஐந்து வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு மண்டலம் தைல காப்பு திருமுழுக்கு தான் நடைபெறுமா. அம்மையால பாதிக்கப்படுறவங்க இங்க தங்கி இருந்து பிரார்த்தனை செஞ்சா குணமடைகிறாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. கோடை காலத்துல இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் முகத்திலிருந்து வியர்வை வருமா. முத்துக்களை போன்ற வேர்வை வர்றதுனால இவருக்கு ஸ்ரீ முத்து மாரியம்மன் அப்படிங்கிற திருப்பெயரும் இருக்கு. அம்மனோட அபிஷேக தீர்த்தத்தால அம்மை நோய்கள் குணமடையும் அப்படிங்கிறது இங்க உள்ளவங்களோட நம்பிக்கை. இங்க வந்தா எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறதும் இங்க உள்ள மக்களோட நம்பிக்கை. அந்த காலத்துல தஞ்சையை ஆண்ட சோழ பேரரசர்கள் தஞ்சையை சுத்தியும் எட்டு திசைக்கும் எண் வகை சக்திகளை காவல் தெய்வமா அமைச்சிருக்காங்க. அந்த மாதிரி அமைக்கிறப்போ கீழ்ப்புறத்துல அமையப்பெற்ற சக்தி தான் இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன். இத சோழசம்பு அப்படிங்கிற நூல் கூட கூறுது. சமயபுரம் மாரியம்மனோட மூன்றாவது தங்கை அன்பில் மாரியம்மன். திருச்சி மாவட்டம் லால்குடியை அடுத்த அன்பில் கிராமத்துல தான் இந்த மகா மாரியம்மன் கோவில் இருக்கு. திருவரங்கம் ரெங்கநாதர் கோவிலுக்கு உட்பட்ட உபகோவில் தான் இது. இந்த மகா மாரியம்மன் கோவில் சுமார் எழுநூறு ஆண்டுகள் பழமையான கோவிலா விளங்குது. பொன்னி நதின்னு சொல்லப்படுற காவிரி பாயிர சோழ வளநாட்டுல வயலும் சோலையும் சூழ்ந்திருக்க அன்பில் கிராமத்துலதான் மாதுளம்பூ திருமேனியா காட்சியளிக்கிறாங்க இந்த மாரியம்மன். முன்னொரு காலத்தில் அந்த கோவிலுக்கு பக்கத்துல உள்ள கொள்ளிடம் ஆற்றுல வெள்ளம் வந்தப்போ அம்மன் வேப்ப மரத்தடியில தங்கியிருந்ததா புராணம் சொல்லுது. அதற்கு அப்புறம்தான் அந்த திருக்கோவிலை முதலாங்க சக்கரவர்த்தி கட்டினதாவும் எல்லாரும் சொல்றாங்க.
சமயபுரம், நார்த்தான்மலை, வீரசிங்கப்பேட்டை, கண்ணனூர், புன்னைநல்லூர், திருவேற்காடு, அன்பில் மாரியம்மன். இந்த மாதிரி சிறப்புமிக்க அம்மன் தலங்கள்ல அன்பில் மாரியம்மன் தான் மற்ற எல்லா அம்மனுக்கும் மூத்தவள்னும் எல்லாரும் சொல்றாங்க. அன்பில் மாரியம்மனுக்கு மொத்தம் ஏழு குழந்தைகள் இருக்காங்களாம். ஆனா மற்ற கோவில்ல உள்ள அம்மனுக்கு குழந்தைகள் கிடையாது. மதியம் பனிரெண்டு மணி அளவுல கண் குறைபாடு உள்ளவங்களுக்கு பூசாரி பச்சிலை மூலிகைகள்ல உள்ள அந்த சாறை கண்ணுல புழிந்து விடுவாங்களாம். இதனால ஏராளமான பக்தர்களுக்கு கண் நோயிலிருந்து குணமடைஞ்சிருக்கணும் எல்லாரும் சொல்றாங்க. கோயிலோட தீர்த்தமா கொள்ளிடத்து ஆறும் தலை விருட்சமா வேப்ப மரமும் அங்க இருக்காம். அம்மை நோய் உள்ளவங்க அந்த கோவிலுக்கு வந்து நோய் குணமடைகிற வரைக்கும் அங்கதான் தங்கி இருந்துட்டு போவாங்களாம். கண் குறைபாடு உள்ளவங்களும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டா அந்த பார்வை கோளாறுகள்லாம் நீங்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட அசைக்க முடியாத ஒரு பெரிய நம்பிக்கைன்னு சொல்லலாம். அன்பில் மாரியம்மன் கோவில்ல ரொம்ப புகழ்பெற்ற திருவிழானா பூச்செறிதல் விழாவை சொல்லலாம். பங்குனி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி அந்த மாசம் இறுதி வரைக்கும் நடைபெறுமா. தேரோட்டத்தோட தான் அது நிறைவு பெறும்னு சொல்றாங்க. அதே மாதிரி வைகாசி மாசம் நடைபெற பஞ்ச பரிகார உற்சவமும் ஆனி மாதம் நடைபெற மகா சண்டி ஹோமமும் அந்த கோயில்ல ரொம்ப சிறப்பு மிக்கதுன்னு சொல்லலாம். இவங்களோட நான்காவது தங்கை தென்னலூர் மாரியம்மன். புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்க இலுப்பூர் வட்டத்துல உள்ள ஒரு சிறிய கிராமம் தான் திருநல்லூர் அப்படின்னு அழைக்கப்படுற தென்னலூர். இந்த கிராமத்தோட அதி தேவதையா முத்துமாரியம்மன் தான் விளங்குறாங்க. இந்த அம்மன் தானா உதித்த சுயம்பு வடிவான காவல் தெய்வம் தான். ரொம்ப எளிமையான கூரை குடி கொண்ட குலதெய்வம் இந்த முத்துமாரியம்மன். தென்னலூர் முத்துமாரியம்மனுக்கு தல வரலாறு அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. செவி வழியா வந்து அறியப்பட்ட செய்திகள் தான் அதிகம். இதற்குன்னு கல்வெட்டோ குறிப்புகளோ இல்ல ஓலைச்சுவடி குறிப்புகளோ பட்டயங்களோ எதுவுமே இல்ல. இவங்களோட ஐந்தாவது சகோதரியான நார்த்தாமலை முத்துமாரியம்மனை பத்தி பார்க்கலாமா? இந்த முத்துமாரியம்மன் கோவில் புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்க நார்த்தாமலை அப்படிங்கிற ஊர்ல தான் அமைஞ்சிருக்கு. இந்த நார்த்தாமலை கோவில் மேலமலை, கோட்டைமலை, கடம்பர் மலை, பறையர் மலை, உவக்கர் மலை, ஆளுருட்டி மலை, பொம்மாடி மலை, மண்மலை, பொன்மலை அப்படின்னு இந்த மாதிரி ஏழு மலைகள் இந்த நார்த்தாமலையை சூழ அமைஞ்சிருக்கு. இந்த நார்த்தாமலை முத்துமாரியம்மன் கோவில் சன்னதியில வடக்கு புறமா அமைஞ்சிருக்க முருகன் எந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு எல்லாரும் சொல்றாங்க. பங்குனி மாதத்துல இந்த கோவில்ல நடக்கிற பங்குனி திருவிழால பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு பண்ணுவாங்களாம். இங்க அக்னி காவடி எடுத்து வழிபட்டா தீராத நோய்களும் தீர்ந்து போகுங்கிறது அங்க உள்ள மக்களோட ஒரு பெரிய நம்பிக்கைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பல ஆண்டுகளா திருமணமாகி குழந்தை இல்லாம இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து கரும்பு வச்சு தொட்டில் கட்டி அம்மனை வழிபட்டா கண்டிப்பா குழந்தை பேரும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த தல வரலாறுபடி ராவணனோட ராமன் போரிடும்போது அங்க உள்ள வானரங்களுக்கு அடிபட்டிருக்கும். அதை சரி பண்றதுக்காக அனுமார் சிரஞ்சீவி மலையை தூக்கிட்டு வருவாரு. அப்படி தூக்கிட்டு வரும்போது அதுல இருந்து ஒரு சில பாறைகள் கீழே விழுந்திருக்கும். அந்த பாறை தான் நார்த்தாமலைன்னு சொல்றாங்க. நார்த்தாமலை மட்டும் இல்லாது இங்க சுத்தி இருக்க எல்லா மலைகளுமே அதிலிருந்து விழுந்த பாறைகள் தானும் சொல்றாங்க.
சமயபுரத்து மாரியம்மனோட அடுத்த தங்கை கொன்னையூர் மாரியம்மன். இப்போ இருக்க புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கு அருகில இருக்க கிராமம் தான் இந்த கொன்னையூர். இந்த ஊர் புதுக்கோட்டையிலிருந்து முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலையும் பொன்னமராவதியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்கு. மையப்பகுதியில தான் இந்த கோயில் இருக்கு. நாலா திசையிலும் உள்ள மக்களையும் காடு கரைகளையும் கால்நடைகளையும் காத்து வரவங்க இந்த முத்துமாரியம்மன் தான். இவங்களோட கடைசி தங்கை வீரசிங்கம்பேட்டை மாரியம்மன். திருவையாற்றுக்கு பக்கத்துல இருக்க குடமுருட்டி ஆற்று தென்கரையில தான் இந்த கிராமம் அமைஞ்சிருக்கு. வீரசோழன் அப்படிங்கிற மன்னனால ஆளப்பட்ட வீரணன் சோலை அப்படிங்கிறது நாளடைவுல வீரசிங்கம்பேட்டை அப்படிங்கிற கிராமமா மாறி இருக்கு. இந்த கிராமத்தை சுற்றியும் திருச்சோற்றுத்துறை, திருவேதிக்குடி, திருப்பழனம் இந்த மாதிரி பாடல் பெற்ற ஸ்தலங்கள் தான் இருக்கு. இந்த மாதிரி இருக்குது ரொம்ப புகழ்பெற்ற ஒன்றுன்னு சொல்லலாம். பொதுவா மாரியம்மனோட அக்காள் தங்கை ஏழு பேர்னு சொல்லுவாங்க. இதுல கடைசி தங்கை இந்த வீரசிங்கம்பேட்டையில வீற்றிருக்க மாரியம்மன் தான் அப்படிங்கிறது இந்த தலத்தோட வரலாறு. மேல சொல்லியிருக்க செய்திகள்ல இருந்து நம்ம தமிழ் மக்கள் அம்மன் மீது எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு, பக்தி பரவசத்துல எவ்வளவு உயர்ந்து நிக்கிறாங்கன்னு நம்மளால பார்க்க முடியுது. தமிழ்நாட்டுல இருக்க ஒவ்வொரு பகுதிகள்லயும் மாரியம்மன் கோவில்ல திருவிழானா லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அவங்க வேண்டினது நடந்துச்சுன்னா அலகு குத்தியும் காவடி எடுத்தும் பால் குடம் எடுத்தும் பூச்செறிதல் விழாவுல கலந்து கொண்டும் அம்மனுக்கு வழிபாடு பண்ணி ரொம்ப பிரமிக்க வைக்கிறாங்க. நம்ம தமிழகத்துல எப்படி அம்மன் அம்பாள் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி கர்நாடகாவுல சாமுண்டின்னு சொல்லுவாங்க, கேரளத்துல பகவதின்னு சொல்லுவாங்க, வங்காளத்துல காளி, உத்தரப்பிரதேசத்துல விந்தியாவாகினி, அஸ்ஸாம்ல காமாக்யா, காஷ்மீரில் ஷீர் பவானி, மராட்டியத்துல துலாஜ பவானி, பஞ்சாப்ல ஜுவாலாமுகி, குஜராத்ல அம்பாஜி அப்படின்லாம் அழைக்கிறாங்க.
சிவபெருமான் விஷ்ணு பகவான் நிறைய அவதாரங்கள் எடுத்து அழிக்கவே முடியாத அரக்கர்களை வதம் செஞ்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். உதாரணத்துக்கு வீரபத்ரன், சரபேஸ்வரன். ஆனா அந்த அவதாரத்துல கூட சக்தி இல்லாமல் எதுவும் நடக்காதுன்னு உணர்த்துற விதமா பார்வதி தேவியும் அவதாரம் எடுத்து சிவனுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. அப்படியே அதி உக்கிர தெய்வங்களான காட்டேரி அம்மன், வராகி அம்மன், பத்ரகாளி அம்மன், பிரத்யங்கிரா தேவி பற்றிய வரலாற்றை இந்த ஒரே வீடியோல பார்க்க போறோம். இவங்க எதனால அவதாரம் எடுத்தாங்க, இவங்களை ஏன் பில்லி ஏவல் சூனியம்னு தப்பான விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்க, இவங்க யாரோட அவதாரம், இந்த தெய்வங்களோட புகைப்படத்தை ஏன் வீட்டுல வச்சு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க, அப்படி வீட்டுல வச்சு வழிபட்டா என்ன நடக்கும், இந்த தெய்வங்களோட கோவில் எல்லாம் பாத்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா அதுவும் சுடுகாட்டு கிட்ட தான் இருக்கும், அதுக்கு என்ன காரணம்? இதுல சில தெய்வங்கள் மனித ரத்தத்தை குடிச்சி சுடுகாட்டுல எரியிற பிணங்களை சாப்பிடும். இந்த தெய்வங்களை நம்ம வழிபடுறதால என்ன நன்மை தீமைகள் இருக்குன்னு இப்படி திகிலூட்டும் பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த ஒரே வீடியோல பார்க்க போறோம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல காட்டேரி அம்மன் பற்றி பார்க்கலாம். காட்டேரிங்கிறது கடவுளா இல்ல பிசாசா?
கடவுள்னு சொன்னா அப்புறம் ஏன் எதுவும் தப்பு செஞ்சா வீட்டுல கர்ப்பம் அடையிற பொண்ணுங்களோட சிசுவை கொன்னு சாப்பிடுதுன்னு எல்லாருக்கும் சந்தேகம் வரும். யார் இந்த காட்டேரி அம்மன்னு பார்க்கலாம். சுடுகாட்டில் இருக்கும் இந்த அம்மன் துர்க்கை அம்மனோட கடைசி அவதாரமான சண்டியோட அம்சத்தை உடையவள்னு சொல்லப்படுது. சாந்த சொரூபினியான பார்வதி தேவி எப்படி காட்டேரியா உருவெடுத்தாங்கன்னு சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும். அதுக்கு ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. அதை பற்றி பார்க்கலாம். ஒரு முறை கைலாயத்துல சிவனும் பார்வதியும் இரவு நேரத்துல தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இடையில சிவபெருமானுக்கு முழிப்பு வந்திருக்கு. பக்கத்துல இருந்த பார்வதி தேவிய காணோம். கைலாயத்துல தேடி பார்த்தும் கிடைக்கல. சரி, திரும்ப வந்ததும் கேட்போம்னு தூங்கி இருக்காரு. சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட கேக்குறாரு, நைட்டு எங்க போனேன்னு. நான் எங்கேயும் போலையே, இங்கேதான் இருந்தேன்னு சொல்லியிருக்காங்க. இல்லையே, நான் உன்னை தேடி பார்த்தேன், நீ இங்க இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பார்வதி தேவி நான் இங்கேதான் இருந்தேன், தூக்கம் வரலன்னு வெளியில போயிட்டு வந்தேன்னு சொல்லி சமாளிச்சிருக்காங்க. சிவனுக்கு நம்பிக்கை வரல. பார்வதி ஏதோ மறைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அடுத்த நாள் சிவபெருமான் தூங்குற மாதிரி நடிச்சிருக்காரு. பார்வதி தேவி வழக்கம் போல நடுராத்திரியில எழுந்திருச்சு பூமியில பிணங்கள் எரிஞ்சிட்டு இருக்கிற சுடுகாட்டுக்கு வந்திருக்காங்க. பார்வதிக்கு தெரியாம சிவபெருமான் பின்தொடர்ந்து வந்திருக்காரு. அப்போ பார்வதி தன்னோட தோற்றத்தை மாற்றி ஆக்ரோஷமா ஒரு உருவம் எடுத்து அங்க இருந்த பிணங்களை எடுத்து தின்றுருக்காங்க. இத பார்த்ததும் சிவபெருமானுக்கு ஒரே ஆச்சரியம். இது என்ன பழக்கம், இதையே என்கிட்ட மறைச்சு பொய் சொல்லணும்னு கோபப்பட்டிருக்காரு. கையும் களவுமா பிடிச்சிட்டாரு. என்ன தேவி இந்த கோலம், ஏன் இப்படி பிணங்களை சாப்பிடுறேன்னு கேட்டிருக்காரு. கொஞ்ச நாட்களாவே பிணங்களை சாப்பிடவும் மனித ரத்தத்தை குடிக்கவும் எனக்கு ஆசை வந்திருக்கு. அதான் தினமும் நடுராத்திரி வந்து சாப்பிடுறேன். இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சா என்னை ஏத்துக்க மாட்டீங்கன்னு உங்ககிட்ட பொய் சொல்லி மறைச்சிட்டேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் இன்னும் கோபம் அதிகமாகிருக்கு சிவனுக்கு. உன்னோட இந்த குணத்தை நீ இங்கேயே குழி தோண்டி புதைச்சிட்டு என் கூட வா, இல்லைன்னா எப்போதும் நீ இங்கேயே இரு, கைலாயத்துக்கு வரக்கூடாதுன்னு சிவபெருமான் சொல்லியிருக்காரு. பார்வதி தேவி தன்னோட ஆக்ரோஷமான குணத்தை ஒரு குழி தோண்டி பூமியில புதைச்சிட்டு சாந்த சுரூபினியா பார்வதி தேவியா கைலாயத்துக்கு போயிருக்காங்க. இப்படி சுடுகாட்டுல குழி தோண்டி புதைச்ச பார்வதி தேவியோட அம்சத்தை காட்டேரி அம்மன்னு சொல்லி வழிபட்டு வரோம். காட்டேரிக்கு இருச்சின்னு இன்னொரு பெயரும் உண்டு. இருச்சியுடைமை ரா தங்காது, இருச்சி தெய்வம் இரவில் தங்காது அலைந்து தெரியுங்கிறது தான் இதோட அர்த்தம். இருச்சிங்கிறது காட்டேரியோட இன்னொரு பேரு. காட்டேரி அம்மனை குல தெய்வமாய் வணங்குபவருக்கு வெற்றியை தருவாங்க. பதிலுக்கு உயிர் பலி கேட்பாங்க. ஒருவேளை உயிர் பலி கொடுக்காமல் அம்மனை அலட்சியம் செஞ்சா அம்மனோட கோபத்துக்கு ஆளானால் அந்த குடும்பத்தோட கருவுற்ற பெண்களின் இளங்கருவை தின்பாள். தொடர்ந்து கருச்சிதைவு நடந்தால் குழந்தை பேரு கிடைக்காது. குழந்தை இல்லாத பெண்களை இருச்சின்னு திட்டுறதும் பழந்தமிழர் வழக்கு மொழியா இருந்து வந்திருக்கு. பொதுவா யார் வீட்லயாச்சும் கருப்பு நிறத்துல சேலையை கட்டிக்கிட்டு தலைமுடிய விரிச்சு போட்டுக்கிட்டு நின்னா ஏன் காட்டேரி மாதிரி நிக்கிறேன்னு திட்டுவாங்க. காட்டேரி அம்மன் மாதிரி யாராலையும் கொடுக்கவும் முடியாது, அவளை மாதிரி தண்டிக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு அதி உக்கிரமான தெய்வம். அதனாலேயே சாதாரண மக்கள் அவளை வழிபடுறது கம்மியாகிட்டு மந்திரவாதிகள் தீய எண்ணம் கொண்டவங்க அம்மனுக்கு வேண்டியதை செஞ்சு தப்பான காரியத்துக்கும் பயன்படுத்துறாங்க. நம்ம ஊர்லயே நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும் ஊர் காவல் தெய்வமாகவும் இன்னமும் காட்டேரி அம்மன் இருக்காங்க. இந்த அம்மனுக்கு பொதுவா கோவில் அதிகமா இருக்காது. ஒரு பாறாங்கல்ல வச்சு அம்மனா பாவிச்சு வழிபாடு செய்வாங்க. சில சமயம் வேணுங்கிற இடத்துல குழி தோண்டி ஒரு செங்கலை அம்மனா பாவிச்சு பூஜை முடிஞ்சதும் திரும்ப அந்த குழிய மூடிட்டு வந்துடுவாங்க. அடுத்து வராகி அம்மன் பற்றி பார்க்க போறோம். விஷ்ணுவோட வராக அவதாரம் மாதிரி இருக்கதால அவரோட மனைவி போல லக்ஷ்மி தேவியோட அவதாரம் போல அதான் வராகின்னு பெயர் எடுத்திருக்காங்கன்னு நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வந்திருக்கும். அதெல்லாம் இல்லைங்க. வராகி சிவனோட மனைவி, துர்க்கை தேவியோட அவதாரம். ஆதிசக்தியோட சக்தியும் திருமாலோட வராக அம்சத்தையும் கொண்டு உருவானதால வராகின்னு பெயர் பெற்றிருக்காங்க. இவங்க சப்த கன்னியர்கள்ல ஒருவர். எதனால பார்வதி தேவி வராக அவதாரம் எடுத்தாங்கன்னு இரண்டு கதைகள் சொல்லப்படுது. அதை பற்றி இப்ப பார்க்கலாம். இரணியன் பூமாதேவியை கடத்திட்டு போய் பாதாள லோகத்துல ஒளிச்சு வச்சிருந்த போது திருமால் வராக அவதாரம் எடுத்து வதம் செஞ்சார்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வராகம் அப்படின்னா பன்றியோட உருவம் எடுத்து பாதாள லோகம் போயிருந்தாரு. வராகம் பொதுவா கீழே பார்த்தபடிதான் இருக்கும். அதனால பாதாள லோகம் போய் இரணியனை வதம் செஞ்சு பூமாதேவியை மீட்டாரு. ஆனா திரும்ப பூமாதேவிய அவங்க இடத்துக்கு போய் விடுறதுக்கு மேல் நோக்கி பூமாதேவியை தாங்கிட்டு போகணும். அப்போ பார்வதி தேவி தன்னோட சகோதரனுக்கு உதவி செய்ய வராக அவதாரம் எடுத்து விஷ்ணுவோட அவதாரத்தை மேல் நோக்கி செல்ல வராகி தேவி தான் ஒரு உந்து சக்தியா இருந்து உதவி செஞ்சிருக்காங்க. மற்றொரு புராண கதையின்படி மகா சக்தியான துர்காதேவி ரத்த பீஜன்கிற அரக்கனோட போரிடும் போது தன்னுள் இருந்த மகா சக்தியை ஏழு பாகங்களா பிரித்து போர்க்களத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்க தான் சப்த கன்னியர்கள்னு நம்ம சொல்றோம். அதுல ஒருத்தவங்க தான் வராகி. இவங்க போர் படை தளபதியா இருந்து அரக்கர்களை அழிச்சிருக்காங்க. இந்த தேவிய பாதாள பைரவின்னும் சொல்லி வணங்கி வராங்க. தஞ்சை பெரிய கோவிலை கட்டுறதுக்கு இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்ததே வராகி தேவிதாங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமாங்க, ராஜராஜ சோழன் சிவனுக்கு பிரம்மாண்டமான கோவில் கட்ட பல்வேறு இடங்களை தேர்வு செஞ்சிருக்காரு. ஆனா எதுவுமே அவர் எதிர்பார்த்தபடி அமையல. ஒரு முறை ராஜராஜ சோழன் வேட்டைக்கு சென்ற போது ஒரு பன்றி விகாரமா ராஜராஜ சோழனை எதிர்த்து நின்றுருக்கு. ராஜராஜனும் அந்த பன்றியை துரத்திட்டு போய் வேட்டையாட போயிருக்காரு. பன்றி ஒரு மிகப்பெரிய மைதானத்தில் நடுவுல படுத்துக்கிச்சான். என்னடா இது, பன்றி ஓடி ஒளியாமல் இப்படி வந்து தைரியமா படுத்திருக்கேன்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டு ராஜராஜனும் அந்த பன்றியை கொல்லாம விட்டுட்டாரு. எவ்வளவுதான் அந்த பன்றியை துரத்தி விட்டாலும் அது போகவே இல்லை. உடனே அந்த பன்றி தன்னோட காலால அந்த நிலத்தை தோண்டி இருக்கு. இது செய்யறதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கேன்னு தன்னோட அரண்மனை ஜோதிடர்களை அழைச்சு கேட்டிருக்காரு. அப்போ அவங்க, நீங்க தான் கோவில் கட்ட இடம் தேடி கொண்டிருந்ததால உங்க இஷ்ட தெய்வமான வராகி தேவியே நேர்ல வந்து இந்த இடத்தை தேர்வு செஞ்சு கொடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. மன்னனும் முதல்ல அந்த இடத்துல வராகி அம்மனுக்கு சின்னதா கோவிலை கட்டிட்டு தான் சிவன் கோவிலையே கட்ட தொடங்கியிருக்காரு. சோழர்கள் எந்த செய்யறதா இருந்தாலும் முதல்ல வராகி அம்மனை வணங்கிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. அதனாலதான் எல்லா முயற்சிகளும் சோழர்களுக்கு வெற்றியை கொடுத்திருக்கு. எல்லா சிவன் கோயில்லையும் முதல்ல விநாயகரை வழிபட்டுட்டு தான் சிவனை வழிபாடு செய்வாங்க. ஆனா இந்த தஞ்சை பெரிய கோவில்ல முதல்ல வராகி அம்மனுக்கு பூஜை செஞ்சுட்டு தான் சிவபெருமானுக்கு பூஜை செய்வாங்க. அந்த அளவுக்கு அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் வராகி அம்மனை முதன்மை தெய்வமா வழிபட்டு வராங்க. மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்த போது அவரது அவதார சக்தியாக உருவானவள் வராகி. நம்ம வாழ்க்கையில முடிக்கவே முடியாதுன்னு நினைக்கிற காரியங்களை கூட உடனிருந்து மன வலிமை கொடுத்து முடித்து வைப்பவள் தான் வராகி அம்மன். குழந்தை வரம், திருமண வரம், பில்லி சூனியம் போன்ற பிரச்சனைகளுக்கு வராகி அம்மனை வழிபட்டால் உடனடியாக பலன்களை பெறலாம். மற்ற உக்ர தெய்வங்களோட புகைப்படத்தை வீட்டுல வச்சு வழிபடக்கூடாது. ஆனா வராகி அம்மனை சில சாந்த சுரூபினியா அவங்க வீட்டுல புகைப்படம் வச்சு வழிபாடும் செஞ்சுட்டு வராங்க. ஆனா அம்மனுக்கு உரிய நைவேத்தியம் செஞ்சு முறையா வழிபட்டுட்டு வந்தா எந்த பிரச்சனையும் இல்ல. வராகி அம்மன் கோவிலுக்கு போய் அம்மனை வழிபடுறது இன்னும் சிறப்பு. ஏழு லோகங்களின் காவல் படை தலைவி, தன்னை நம்பிய பக்தர்களுக்கு துளி கூட தீவினை அண்டாது. வராகி என்றாலே வரம் என்று பொருள். பக்தர்கள் என்ன வேண்டாங்களோ அதை அப்படியே கொடுப்பாங்க வராகி அம்மன். அதர்வன வேதத்தின் தலைவியாகவும் இருக்காங்க. அடுத்து பிரத்யங்கிரா தேவி பற்றி பார்க்கலாம். விஷ்ணு பகவான் பிரகலாதனுக்காக இரண்ய கசிபுவை வதைக்க நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்ய கசிபுவை அழித்த பிறகு நரசிம்மரோட கோபம் தனியவே இல்லை. அதனால உலகத்துல இருக்க எல்லா ஜீவராசிகளும் துன்பம் அடைஞ்சிருக்காங்க. பாக்குற எல்லாத்தையும் கொன்னு குமிச்சிருக்காரு. அப்போ தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமான் கிட்ட போய் உதவி கேட்ட போது சிவன் சரப அவதாரம் எடுத்து நரசிம்மரோட கோபத்தை தணிச்சார் என்றும் வதம் செஞ்சார் என்றும் படிச்சிருப்போம். ஆனா அங்க சிவனோட புகழ் மட்டும் எல்லாரும் சொன்னாங்க. அந்த இடத்துல பார்வதி தேவியோட பங்கு ஒரு மிகப்பெரிய அளவுல இருந்திருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். சரபேஸ்வரருக்கும் நரசிம்மருக்கும் கடுமையான யுத்தம் நடந்திருக்கு. அப்போ நரசிம்மர் தன்னோட உக்கிரத்தை எல்லாம் ஒன்னா சேர்த்து கண்ட பேருண்டம்னு ஒரு பறவையை படைச்சிருக்காரு. இந்த பறவை சரப பறவைக்கு எதிரி. இதனால சிவபெருமான் தன்னோட சரப அவதாரத்துல இருந்து சக்தியோட அம்சமான பிரத்யங்கிரா தேவியை தோற்றுவிச்சிருக்காரு. சிவன் கோபத்துல இருக்கும் போது நெற்றிக்கண்ணை திறந்தா இந்த உலகத்தையே அழிச்சிடும், அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அப்படி சிவனோட மொத்த கோபத்தையும் கொண்ட பிரத்யங்கிரா தேவி நரசிம்மர் கோபத்துல உருவான கண்ட பேருண்டம் பறவைய முழுவதுமா விழுங்கி நரசிம்மரை சாந்தப்படுத்தி இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் சரபேஸ்வரன் நரசிம்மரை தோக்கடிச்சிருக்காரு. பிரத்யங்கிரா தேவி ரொம்ப உக்கிரத்தோட இருப்பாங்க. ஆனா பக்தர்கள் கிட்ட எப்பவுமே தன்னோட கோபத்தை காட்ட மாட்டாங்க. அதே மாதிரி தன்னோட பக்தர்களுக்கு தீங்கு செய்யறவங்கள சும்மா பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அதனாலதான் நிறைய பேரு தன்னோட எதிரிகள் கிட்ட இருந்து விடுபட பிரத்யங்கிரா தேவியை வழிபட்டு வராங்க. சக்தி வழிபாட்டில் வராகி, பத்ரகாளி, பிரத்யங்கிரா தேவி எல்லாம் ஒரு வகைதான். இந்த தேவியின் மந்திரத்தை அங்கிராஷ், பிரத்யங்கிராஷ்னு ரெண்டு ரிஷிகள் சேர்ந்து உருவாக்குனதால அவங்களோட பெயர்களாலேயே பிரத்யங்கிரான்னு அழைக்கப்பட்டிருக்காள். ராமாயணத்துல இந்திரஜித் நடத்தின யாகத்தை ஹனுமான் தடுத்து இந்திரஜித்தை கொன்னாரு. அதோட ஹனுமான் பிரத்யங்கிரா தேவிக்கு காவல் தெய்வமாவும் இருக்காரு.
ராமாயணத்துல மட்டுமில்ல, மகாபாரத காலத்துல பாண்டவர்கள் இழந்த செல்வத்தை, இழந்த பதவியை திரும்ப பெற தமிழ்நாட்டுல இருக்க கும்பகோணம் ஐயாவடிக்கு வந்து பிரத்யங்கிரா தேவிக்கு நிகும்பலா யாகம் நடத்தி இருக்காங்க. அதனாலதான் அவங்க இழந்த செல்வம் திரும்ப கிடைச்சதா நம்பப்படுது. இந்த வழிபாட்டை கிருஷ்ண பகவான் தான் பாண்டவர்களுக்கு சொல்லி பிரத்யங்கிரா தேவியை வழிபட சொல்லியிருக்காரு. அடுத்து பத்ரகாளி அம்மன் பற்றி பார்க்கலாம். தக்ஷன் சிவபெருமான அவமானப்படுத்த ஒரு பிரம்மாண்டமான யாகத்தை நடத்துறாரு. அந்த யாகத்துக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களையும் விஷ்ணு பிரம்மா முன்னிட்டு எல்லா கடவுளையும் யாகத்துக்கு கூப்பிட்டிருக்காரு. ஆனா பரம்பொருளான சிவபெருமானையும் தன்னோட பொண்ணு சதி தேவியை மட்டும் கூப்பிடாம அவமதிச்சிடுவாரு. அவமானம் தாங்க முடியாத சதி தேவி நியாயம் கேட்க போயிருக்காங்க. அப்போ தக்ஷன் எல்லார் முன்னாடியும் சிவனையும் தன்னோட மகளையும் தப்பா பேசியிருக்காரு. இதையெல்லாம் விஷ்ணு, பிரம்மா மற்றும் சூரியன், சந்திரன், இந்திரதேவன்னு முப்பத்து முக்கோடி தேவர்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. யாருமே சதிக்கு ஆதரவா பேசல. அவமானம் தாங்க முடியாம தக்ஷன் வளர்த்த யாக குண்டத்திலேயே விழுந்துடுறாங்க சதி தேவி. அக்னி தேவன் இறந்த சதியோட உடம்பை எடுத்து சிவபெருமான் கிட்ட கொடுத்திருக்காரு. தன்னோட மனைவி இறந்துட்டாளான்னு கேட்டு கோபப்பட்ட சிவபெருமான் சதி தேவிய சுமந்தபடி ருத்ர தாண்டவம் ஆடியிருக்காரு. அப்போ சிவபெருமானோட நெற்றி கண்ணிலிருந்து வீரபத்ரனும் சதியோட கால் சலங்கையிலிருந்து பத்ரகாளியும் பிறந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சிவபெருமான வணங்கி நாங்க என்ன செய்யணும்னு கேட்டிருக்காங்க. அப்போ சிவபெருமான் தக்ஷனோட யாக குண்டத்தை அழிச்சி அந்த யாக குண்டத்துல கலந்துகிட்ட எல்லாரையும் அழிக்க சொல்லி கட்டளை விதிச்சிருக்காரு. வீரபத்ரனும் பத்ரகாளியும் சேர்ந்து முப்பத்து முக்கோடி தேவர்களையும் கொன்னு குமிச்சிருக்காங்க. பத்ரகாளிய பார்த்து பிரம்மதேவனும் விஷ்ணு பகவானும் பயந்து ஓடி இருக்காங்க. அந்த அளவுக்கு பத்ரகாளி ரொம்ப ஆக்ரோஷத்தோட இருந்திருக்காங்க. வீரபத்ரன் நவகிரகங்கள்ல முதன்மையான சூரிய பகவானோட கண்ணை புடுங்கி அவரோட பல்ல உடைச்சிருக்காரு. அக்னி தேவனோட கைய வெட்டி இருக்காரு. தேவர்களின் தலைவரான இந்திரனோட தோலை நெரிச்சிருக்காரு. சதி தேவிக்கு அநீதி இழைச்ச எல்லாருமே தண்டிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ பரம்பொருளான சிவபெருமான் கிட்ட முப்பத்து முக்கோடி தேவர்களின் மனைவிகளும் வெள்ளை புடவை அணிஞ்சுக்கிட்டு வந்து மன்னிப்பு கேட்டு தங்களோட கணவன்கள் மீண்டும் திரும்ப உயிர் பெற வேண்டியிருக்காங்க. சிவபெருமானும் எல்லாரையும் மன்னிச்சு அவங்கள பழைய நிலைமைக்கு மாத்தி உயிர் கொடுத்திருக்காரு. பிறகு பத்ரகாளி கிட்ட தக்ஷனின் மனைவி வேதவல்லி வேண்டினதும் தனக்கு தாயா இருந்த வேதவல்லிய வெள்ளை புடவையில அப்படி பார்க்க முடியாமல் சிவபெருமான் கிட்ட சொல்லி தக்ஷனோட தப்ப மன்னிச்சு திரும்ப உயிர் கொடுக்க வேண்டியிருக்காங்க. அதன் பிறகு ஒரு ஆட்டோட தலையை வச்சு தக்ஷனுக்கு உயிர் கொடுத்ததா சொல்லப்படுது. பிறகு சாந்தமடைஞ்ச வீரபத்ரனுக்கும் பத்ரகாளிக்கும் திருமணம் செஞ்சு வச்சதா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. வீரபத்ரனும் பத்ரகாளியும் பகைவர்களின் தலைகளை எல்லாம் மாலையா போட்டிருப்பாங்க. பத்ரகாளி மகிஷாசுரனை அழித்ததால மகிஷாசுர மர்தினி பத்ரகாளினும் பெயர் பெற்றிருக்காள்.
காளிங்கிற வார்த்தை காலத்தை குறிக்கும். காலத்திலிருந்து யாருமே தப்ப முடியாது. தேவியின் அனைத்து வடிவங்களையும் விட காளி தேவி வடிவம் தான் அதிக இரக்க குணம் கொண்டது. அதனால தன் பக்தர்கள் நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்த்து வரத்தை கொடுக்க மாட்டா. கேக்குறத அப்படியே கொடுத்துடுவா amman. அதனால சில கெட்டவர்கள் கெட்ட விஷயத்துக்கும் பத்ரகாளி அம்மனை பயன்படுத்துறாங்க. தீய சக்திகளை அழிக்க அம்பிகை எடுத்த அவதாரம் தான் காளி. காளியை பார்த்து யாருமே பயப்பட தேவையில்லை. காளியை வணங்கினால் எதிரிகள் தொல்லை ஒழியும். உக்கிர தெய்வமாக காளியம்மன் இருக்கதால வீட்டுல காளியம்மனோட படத்தையோ சிலையையோ வச்சு வழிபடுறதால சில சங்கடங்கள் ஏற்படலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? நீங்க இந்த நான்கு அம்மனோட கோவிலுக்கு போய் வழிபட்டிருக்கீங்களா? அப்படி வழிபட்டிருந்தா எந்த ஊர்ல எந்த தெய்வத்தை வழிபட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த தெய்வங்கள் யாருக்காச்சும் குலதெய்வமா இருந்தா நீங்க எப்படி வழிபாடு நடத்துவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களால நாங்களும் மற்ற நண்பர்களும் தெரிஞ்சுக்கிறோம். இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம டிஎன் ட்ரெண்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல பதிவிடுற எல்லா பதிவுகளுக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். இப்படிக்கு T N trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.